வணக்கம், Mugavurai channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து தமிழில் செய்யுள் பகுதி. அதில் முதல் பாடம் தமிழோவியம், ஈரோடு தமிழன்பன் எழுதிய அந்த பாடத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ முதல்ல ஆசிரியர் குறிப்பை வந்து படிப்போம். ஈரோடு தமிழன்பன் அவருடைய இயற்பெயர்னு பார்த்தோம்னா ஜெகதீசன். அவர் எழுதிய தமிழோவியம் என்ற நூலில் இந்த கவிதை வந்து அமைந்துள்ளது. அவர் முகவுரையில் என்ன சொல்றாருன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று தன்னுடைய தமிழோவியம் முன்னுரையில் வந்து குறிப்பிடுகிறார். ஈரோடு தமிழன்பன் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பதற்கான சான்று வந்து பார்த்தோம்னா, வணக்கம் வள்ளுவா என்ற கவிதை நூலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். மேலும் அவர் தமிழ்நாடு அரசுடைய பரிசையும் பெற்றிருக்காரு. அது என்ன புத்தகம்னு பார்த்தோம்னா தமிழன்பன் கவிதைகள். இவர் புதுக்கவிதை, சிறுகதை போன்ற பல வடிவங்களில் படைப்புகளை வெளியிட்டிருக்காரு. அது போக தமிழ்ல புது புது வடிவங்களில் கவிதை எழுதுகிற முறையை வந்து இவர் கொண்டு வந்திருக்காரு. அது என்ன முறைன்னு பார்த்தோம்னா ஹைக்யூ, சென்ரியு, லிமரைக்கு போன்ற பல வடிவங்களில் வந்து கவிதை நூல்களை வந்து தந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவருடைய கவிதைகள்லாம் எந்தெந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காங்கன்னா ஆங்கிலம், ஹிந்தி, உருது, மலையாளம் போன்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இப்ப தமிழோவியம் என்ற கவிதை தொகுப்பு, அந்த கவிதை தொகுப்பு எவ்வாறு உருவாகியிருக்கு, அந்த கவிதை மூலம் அவர் தமிழை எந்த அளவுக்கு பாராட்டியுள்ளார் என்பதை இப்ப பற்றி பார்க்க போறோம். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே, அகமாய் புறமாய் இலக்கியங்கள், அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள், உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே, ஏணி விருட்டென கேட்டு வரும், நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும், மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயெனவே, சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே. விரலை மடக்கியவன் இசையிலே எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து அந்த தமிழ் வள வளர்றதை வந்து அவர் சொல்றாரு. இதுல இதுல கீழே தெரிந்து கொள்வோம்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க போறோம். இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் அப்படின்னு சொன்ன நூல் வந்ததுன்னா பிங்கள நிகண்டு. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதியார். இந்த உலக தாய்மொழி நாள் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். இன்னைக்கு பார்த்தது வந்து நைன்த்தில் முதல் டைம்ல இந்த ஃபர்ஸ்ட் இதை வந்து பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம்.